இலங்கையில் வாழ்கிற தமிழ் பேசும் உறவுகள், அதாவது இந்து மக்கள், முஸ்லீம் மக்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கம். நான் மிச்சங்காலமாக ஒரு வீடியோ ஒன்று போடணும்னு இருந்தேன். வேலை பளு காரணமாக போட முடியாமல் போயிட்டு, அதுவும் இல்லை மட்டும் நம்மளுக்கு ஒரு சின்ன ஒரு சுகம் இல்லாத காரணத்தாலையும் முக்கியமான வீடியோ ஒன்று என்னென்னா, நம்மளோட நாட்டில் கொள்ளை கும்பல், ஏன்னா கொள்ளை அடிக்கிற கும்பல், ஒரு மோசடி கும்பல் ஒன்று உலாத்துது. ஏழை அப்பாவிகளை கொள்ளை அடிச்சுக்கிட்டு என்னென்னு சொன்னால் விளக்கத்தை சொல்லணும் உங்களுக்கு. எப்படின்னு சொன்னால், இந்த நம்மளோட ஃபேஸ்புக்கில், முகநூலில், குரூப்புகளில் எல்லாம் அந்த உதவிகள் தேடுவாங்க ஏழைகள். இந்த கிட்னி பிரச்சனை, இதய பிரச்சனை, பெரிய பெரிய சுகம் இல்லாத லட்சக்கணக்கான பணம் அறவுறதுக்கு உதவிகள் தேடுற அப்படியான மக்கள்கிட்ட கோல் எடுப்பானுகள். உதாரணத்துக்கு திங்கமலையிலேருந்து பேசுகிறோம் பானுகள், மூதூர்ல இருந்து அங்கே இங்கே இருந்து பேசுகிறேன் சொல்லி என்ன சொல்லுவானுன்னு சொன்னால், நல்லா அழகாக பேசுவானு சும்மா அந்த மாதிரி நம்புற அளவுக்கு. என்னென்ன ஒரு முறை இதை சொல்லி பிரதர் இப்படி தம்பி சகோதரர் அப்படின்ட்டு பேசி, நாங்கள் என்ன ஊரில் இருந்து பேசுகிறோம், உங்களை இதை பார்த்தோம், நாங்கள் பார்த்த உடனே எங்களுக்கு கொஞ்சம் கவலை தான். இப்படி என்னென்னு சொன்னால், எங்களோட ஊரில் இன்னும் ஊரில் ஒரு ஆளுக்கு கிட்னி வருத்தத்துக்கு இல்லாட்டி இருதய வருத்தத்துக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்குன்னு சொல்லி லட்சக்கணக்கில் காசு 25 லட்சம் சேர்த்த காசு இருக்குது. அவர் காலஞ்சென்றுட்டார். அவர் அந்த காசை வேறு யாருக்காச்சும் உதவி செய்கிறதுக்கு, அதை ஒரு நன்மையான காரியத்துக்கு பயன்படுத்துறதுக்கு இதை யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை உங்களுக்கு தாரத்துக்கு முடிவு பண்ணியிருக்குது. அப்போ நாங்கள் உங்களை தொடர்பு கொண்டு இப்போ நாங்கள் வாரோம், நாங்கள் இன்ன இடத்துலேருந்து வாரோம், திங்கமலையிலேருந்து வாரோம், உங்களோட ஊருக்கு வாரோம், ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கிட்டு வாரோம். என்னன்னு சொன்னால் உங்களை சந்திக்கணும், சந்தித்து உங்களை கூட்டிட்டு போகணும் அங்கே அந்த இடத்துக்கு, அந்த ஆஜியார்கிட்ட அந்த பொஸ்ஸிக்கிட்ட கூட்டிகிட்டு போய் அங்கே போய் உங்களை பார்த்து இதஞ்சி சைன் பண்ணி உங்களோட இடத்தை நாங்கள் முதல் வந்து உங்களோட இடத்தை பார்க்கணும், போட்டோ குடிக்கணும். மறு அப்படியே ஏற்றிக்கிட்டு போய் உங்களை அந்த ஆஜியார் பார்த்து அங்கே இதஞ்சி எல்லாம் உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து சைன் பண்ணி இதஞ்சி உங்களை காசு வாங்கணும். அந்த காசை தருவாக அப்படியே வாங்கிட்டு வரதா நாங்கள் உங்களுக்கு இப்போ வாரம் நாங்கள் வேணும் எடுத்துக்கிட்டு எங்களுக்கு இப்போ என்ன அவசரத்துக்கு இப்போ ஒரு டீசல் பாட்டுக்கு கொஞ்சம் அக்கௌண்ட்டுக்கு காசு போடுங்க டெய்லி அப்படி நிறைய பேர் ஏமாந்துட்டாங்க. நிறைய பேர் ஒரு 10,000 போடுங்க, நாங்கள் டீசல் அடிச்சுட்டு வரதுக்கு அந்த காசை நாங்கள் தந்துடுவோம். அப்போ உங்களை ஏற்றிக்கிட்டு போய் வாங்கினா அந்த டீசலுக்கும் வேறு அந்த காசை தந்துடுவோம் நீங்கள் என்று சொல்லி போட்டு நிறைய ஏமாந்து எனக்கிட்ட அந்த கேஸில் நிறைய வந்த அது அப்படியே போட்ட உடனே அக்கௌண்ட்டுக்கு போட்ட உடனே திரும்ப அப்படியே வரக்குள்ளே திரும்ப வந்து, பிரதர் நாங்கள் இப்போ வாழைச்சேனையில் நிற்கிறோம், வேன் பழுதா போச்சு, நாங்கள் கிரேஜில் நிற்கிறோம், இவ்வளோ செலவாயிட்டு எங்களுக்கு இப்போ கொஞ்சம் அவசரமாக காசு தேவைப்படுது, இன்னொரு 10,000 போடணும், போடுங்கன்னு சொல்லி அப்படி போட்டு 25,000 30,000 காசு அனுப்பி அக்கௌண்ட்டுக்கு அப்படி ஏமாந்தாக்கள் எங்கட ஊரில் இருக்கிறாங்க. கல்முனை போலீஸில் இங்கே அங்கே எல்லாம் போலீஸில் எல்லாம் எண்டி போட்டு முறைப்பாடு பதிஞ்சு அப்படி ஏமாந்து அந்த காசெல்லாம் அழிஞ்சு போய் அப்படி இருக்குது நிறைய பேர். அது மட்டும் அது மாதிரி நிறைய கேஸ்கள் இங்கே நடந்து இப்படிதான். எனக்கிட்ட நிறைய பேர் சொல்லுவாங்க எப்படின்னு சொல்லி. நான் என்ன சொல்வேன், இப்படி ஒரு கதை உண்டு, இப்படி போகல, இப்படி இப்படி கோலம். இப்போ என்ன இப்போ எனக்கிட்ட நிறைய பேர் உதவி கேட்டு இப்படி வீடியோ போடுங்க, எங்களுக்கு உதவி வேணும், டொனேஷன் எடுக்கணுங்கன்னு சொல்லி கேட்டு வருவக்குள்ள நான் அவங்களுக்கு உதவி செய்வேன். அந்த டைம்ல என்னோட தொடர்புல இருப்பாங்க நிறைய பேர். அப்ப என்ன நடக்கும், இப்படி கோல் எடுப்பானுங்களாம். இப்படி கோல் எடுத்து அப்ப நைட்டு அதை சொன்னாங்க, இப்படி ஒரு கோல் ஒன்று வந்துச்சு நானா மச்சான் தம்பின்னு சொல்லி சொல்லுவாங்க. சொன்ன அப்ப நான் அங்கே போயிட்டு சரி அப்படி இருப்பேன். அங்கே போயிட்டு இருக்கக்குள்ள நான் சொல்லுவேன் அவங்ககிட்ட அந்த கதையை அவங்க சொன்ன உடனே நான் சொல்லுவேன், சரி உங்களுக்கு கோல் வந்துச்சா பாருங்க, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்துக்குள்ள திரும்ப அடுத்த கோல் வரும் பாருங்க உங்களுக்கு. இன்னொடத்த வாழைச்சேனையில் நிற்கிறோம், காத்தாங்குடியில் நிற்கிறோம், இல்லாட்டி ஓட்டமாவடியில் நிற்கிறோம், வயன் பழுதா போச்சு, எங்களோட வாகனம் பழுதா போச்சு, எங்களுக்கு ஒரு அவசரம் இன்னொரு 10,000 காசு போடுங்க கோல் வரும் சொல்லி நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு அப்படி காத்துக்கிட்டு இருப்போம். அடுத்த கோல் வரும். அப்படி வந்து ஒரு சிலரை பிடிச்சி, ஒரு சிலர் இடத்துல ஒரு சிலரை பிடிச்சி காசை திரும்ப வாங்கி மிருகி ஒரு சிலரை காப்பாற்றி இப்படியான காசை போட போன கேசுகளை காப்பாற்றி நிறைய பேரை தப்ப வச்சிருக்குது. இப்படியெல்லாம் நிறைய மோசடிகள் செய்கிறாங்க. இப்போ பாருங்க, யோசிக்கணும். நம்ம உதவி செய்கிறவன்கள் நம்முடைய வீட்டுக்கு டிரெக்டா வந்து உதவி, அதுவும் ஒரு உதவி தானே. இப்ப 25 லட்சம், 30 லட்சம், 50 லட்சம், 60 லட்சம், 80 லட்சம் எல்லாம் சிலருக்கு வசூல் பண்ண, ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய டொனேஷன் ஆக்கள், இலங்கை மக்கள், வெளிநாட்டு மக்கள் எல்லாரும் தனவந்தர்கள்கிட்ட வசூல் பண்ண வேண்டி இருக்குது. அப்ப அப்படியாப்பட்ட ஆட்களுக்கு உதவி செய்யணும். பெரிய ஹார்ட் வருத்தம், கிட்னி வருத்தம், அப்படியாப்பட்ட ஆட்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா நம்மளோட ஊருக்கு வந்து நம்மட தேடி வந்து உதவி செய்கிறவனு தேடி வந்து அவனோட உதவியை செய்யணும். இது அப்படி இல்லாமலுக்கு நம்மள்கிட்ட காசா வாங்குற, அதை யோசிக்கணும் மக்கள். அப்பாவி மக்கள் நீங்க யோசிக்கணும். உதவி செய்கிறவனுகள் காசு கேட்க மாட்டான். உண்மையிலேயே உதவி செய்கிறவன் நம்மள்கிட்ட அக்கௌண்ட் காசு கேட்க மாட்டான், அக்கௌண்ட்டுக்கு காசு போடுங்க சொல்ல மாட்டான். நம்மளை தேடி வந்து உதவி செய்வாங்க. உதவிங்கிறது அதுவும் ஒரு உதவி தான். இந்த வேன் பிடிச்சி வாரவனுகள் காசு இல்லாமலுக்கா வார, டீசல் இல்லாமலுக்கா வார. இப்ப நான் கேட்டேன் ஒருத்தன்கிட்ட கேட்டேன், அப்படி கோல் வந்து அந்த கோல் நம்பருக்கு நான் கோல் எடுத்து பேசியிருக்கேன். பேசினேன் கிட்டடியில் இப்போ ஒரு கிழமைக்குள்ளே நடந்தது. பேசினேன், பிரதர் இப்படி இப்படி எங்கிட்ட சொந்தக்காரர்கள் நீங்கள் கோல் எடுத்தீங்களா? தெரியாத மாதிரி தான் பேசினேன், நான் தெரியாத மாதிரி இப்படி ஓம் அல்லாஹ் பேசினான். சரி இப்போ என்ன செய்யணும்? சரி இப்போ அப்படி இல்லை, அவ இல்லாத ஆக்கள் காசு இல்லை அவங்ககிட்ட, எனக்கிட்டையும் கேட்டா காசு, எனக்கிட்டையும் காசு இல்லை, அட்டம் பக்கத்தில் காசு வாங்கி வச்சிருக்காங்க, நீங்கள் வாங்க வந்த உடனே கையில் தருவோம் இப்படி சொல்லி பேசினேன். அதுக்கு அவனுக்கு நம்பிக்கை இல்லை, இல்லை அப்படி இல்லை, நீங்கள் போடணும், எனக்கு இப்போ கிரஜில் நிற்கிறேன் அங்கே. சரி அப்போ நான் திரும்ப மாறி கேட்டேன், ஏய் நீங்கள் தம்பி, நான் இப்படிதான் பிரதர், நீங்கள் ஏன் வேன் எடுத்துக்கிட்டு வாரீங்க அங்கிருந்து? இப்ப எங்களை ஏத்திட்டு போறதுக்கு ஏன் நீங்க வேன் எடுத்துட்டு வாரீங்க? இப்ப எங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா நீங்க கோல் எடுத்தா நாங்க பஸ்ஸில வருமே. நீங்க ஏன் ஆயிரக்கணக்கில் 25, 30,000 எவ்வளோ அங்கிருந்து வாரத்துக்கு எவ்வளோ 35, 40,000 வேனுக்காம், டீசல் பாட்டுக்கு முதல் திரட்டாம், மறா மிச்சத்தை கொடுக்கலாமா வாங்கி அங்க சொல்றான். அப்ப நான் கேட்டேன், ஏன் நீ வேன் பிடிச்சு வரணும்? ஏன் நீ கோல் எடுத்தா நீ எங்க வர சொல்ற? நாங்க வருவோமா உங்களை கூட்டிக்கிட்டு? நான் போட்டு கதைச்ச உடனே அவனுக்கு விளங்கிட்டு கோலை கட்டாக்கினான். கோலை கட்டாக்கிட்டு போட்டு அப்படியோ போயிட்டான். அதே மாதிரி இதே மாதிரி நிறைய பேர் காசு அக்கௌண்ட்டுக்கு போட்டு ஏமாந்தாக்கள் அந்த காசு போட்ட ரிசிப்ட் இருக்கு என்கிட்ட. நான் இப்ப கையில் இல்லை, அவசரத்துக்கு நான் என்கிட்ட தந்திருக்கிறாங்க. போட்டோவில் எல்லாரும் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பியிருக்கிறாங்க, இருக்குது. முறைப்பாடு போட்ட என்டி காப்பி காட்டினாங்க, இருக்கு என்கிட்ட போட்டோ காப்பி எல்லாம் இருக்குது. இப்படி நிறைய இந்த இலங்கையில இந்த இலங்கை மக்கள், அப்பாவி மக்கள், தமிழ் பேசும் உறவுகள், இந்து மக்கள், முஸ்லீம் மக்கள் அவதானமா இருங்க. கொள்ளை கும்பல் ஒன்று இங்க உலாத்துது. ஒரு கும்பலோ எத்தனை ரெண்டு மூணு கும்பல் இப்படி உலாத்துதுன்றியா? மெயினாக ஒரு கும்பல் ஒன்று உலாத்துது. ரிங்கமலையிலிருந்து வாரோம், மூதூர்ல இருந்து வாரோம், தோப்பூர்ல இருந்து வாரோம் சொல்லி கோல் எடுப்பானல். இலங்கையில எந்த திசையிலிருந்து வாரம் சொல்லி அவன் கோல் எடுத்தாலும் ஒன்றும் இல்லை. உதவி செய்யணும் சொன்னா நீ வா, டைரக்டா வா என்ட வீட்டுக்கு, நாங்க கையில காசை தாரோம் சொல்லுங்க. எங்கட வீட்டை டைரக்டா வாங்க, டீசலுக்கு வேண்டாம், நாங்க கையில காசை தாரோம் சொல்லுங்க. அப்படி ஒன்று தேவையில்லை, அப்படியான ஒரு ஒன்று தேவையில்லை நம்மளுக்கு. அவன் பெறையும் தேவையில்லை, அவன் அப்படி அவன் ஒரு உதவி செய்ய தேவையில்லை. உதவி செய்யறவன் டைரக்டா வந்து அல்லாஹ்வுக்காக, மறுமைக்காக, அல்லாஹ்வுக்காக உதவியை செய்வான் நம்மளுக்கு வந்து. இது வந்து பொய் கும்பல், மோசடி கும்பல், ஒரு கொள்ளை கும்பல் ஒன்று உலாத்துது. கொஞ்சம் அவதானமா இருங்க. இதை நம் மக்களுக்கு நன்மையான ஒரு வீடியோ, ஒரு பிரயோஜனமான வீடியோ ஒன்றை நான் போடணும்னு இருந்தேன். வேலைப்பளு காரணமாக நான் போட முடியவில்லை. எத்தனை மக்கள் ஏமாந்துட்டோன்னு தெரியல. எனக்கு தெரிய நிறைய மக்கள் ஏமாந்துட்டு நிறைய பேர் காசை விட்டுட்டாங்க. மக்கள் கொஞ்சம் அவதானமா இருங்க. இன்ஷா அல்லாஹ் பிரயோஜனமான வீடியோக்கள் நான் போடுவேன் இன்ஷா அல்லாஹ். என்னையாச்சும் ஒரு செய்திகளோட அடுத்த வீடியோல நான் சந்திக்கிறேன் உங்களை.